சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
இன்று காலை 10:30 மணிக்கு முதல் வழக்காக நீதிபதி அபய் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை வாசித்தது உச்சநீதிமன்றம். சில நொடிகளிலேயே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பை வழங்க சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்குவதாக அவர்கள் தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பின் மூலம் 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வரவுள்ளார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. சிறையிலிருந்து வெளியே வரும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை பொறுத்தளவில் 25 லட்சம் ரூபாய்க்கு 2 நபர்கள் சாட்சி கையெழுத்திட்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி senthil balaji கையெழுத்திட வேண்டும். தேவையின்றி வாய்தாக்கள் வாங்கக்கூடாது, சாட்சிகளை கலைக்க எந்த விதமான முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது ஆகிய நிபந்தனைகள் செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்டுள்ளன. அமைச்சராக தொடர்வதற்கு எந்த விதமான தடையையும் உச்சநீதிமன்றம் விதிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் வெளியே வரும் senthil balaji அமைச்சராக தொடர்வதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. வழக்கு முடிவதற்கு இன்னும் பல காலம் எடுக்கும். அதுவரை அவரை சிறையில் நீண்ட நாட்களுக்கு வைத்திருக்க முடியாது என்னும் அடிப்படையிலேயே செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இந்த ஜாமீனை வழங்கியுள்ளது. இந்நிலையில் இன்று மாலை அல்லது நாளை காலை சிறையிலிருந்து senthil balaji வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. senthil balaji மீதான வழக்கை பொறுத்தளவில் 2011 முதல் 2016 வரையிலான காலகட்டத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கியதாக அவர் மீது புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் வழக்கை பதிவு செய்த அமலாக்கத்துறையினர் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில்தான் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுக்களை தாக்கல் செய்து வந்த செந்தில் பாலாஜிக்கு 15 மாதங்களுக்கு பிறகு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.